வணக்கம். RED நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் சுனிதா ராமச்சந்திரன். சென்னை புழலில் உரம் தயாரிக்கும் கிடங்கில் நள்ளிரவில் ஏற்பட்ட தீ விபத்தால் பரபரப்பு நிலவியது. பெருநகர சென்னை மாநகராட்சி மாதவரம் மண்டலம் இருபத்தி மூன்று மற்றும் இருபத்தி நான்கு வார்டுகளை சேர்ந்த பகுதிகளான புழல் அண்ணா நினைவு நகர், புனித அந்தோனியார் நகர், பாலாஜி நகர், கன்னடபாளையம், சக்திவேல் நகர், காவாங்கரை கண்ணப்பசாமி நகர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருந்து சேகரிக்கப்படும் பிளாஸ்டிக் பொருட்களை கொண்டு புழல் இருபத்தி நான்காவது வார்டுக்கு உட்பட்ட ஜிஎன்டி சாலை அருகில் உள்ள சுடுகாட்டின் ஒரு பகுதியில் சேமித்து வைத்து உரம் தயாரிக்கும் பணி நடைபெறுகிறது. இந்த நிலையில் நேற்று இரவு அங்கு திடீரென தீ விபத்து ஏற்பட்டு தீ மளமளவென கொழுந்துவிட்டு எரிய துவங்கியது. இதை கண்ட பொதுமக்கள் புழல் காவல் நிலையத்திற்கும் செங்குன்றம் தீயணைப்பு துறைக்கும் தகவல் அளித்தனர். அதனைத் தொடர்ந்து அங்கு விரைந்து வந்த செங்குன்றம் தீயணைப்பு நிலைய வீரர்கள் சுமார் மூன்று மணி நேரம் போராடி தண்ணீரை பீச்சி அடித்து தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். இதனால் புழல் சுடுகாட்டு அருகில் உள்ள ஜிஎன்டி சாலையில் சென்ற வாகன ஓட்டிகள் பெரிதும் அவதியடைந்தனர். இரவில் ஏற்பட்ட தீ விபத்தால் புழல் பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது. மேலும் இந்த தீ விபத்து ஏற்பட சமூக விரோதிகள் காரணமா அல்லது வேறு ஏதேனும் காரணமா என புழல் போலீசார் விசாரித்து வருகின்றனர்.